இயக்குனர் ஜெய்குமார் இயக்கத்தில் லெமன் லீஃப் கிரியேஷன் பிரைவேட் லிமிடெட் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் படம் ப்ளூ ஸ்டார் இதில் அசோக் செல்வன் சாந்தனு கீர்த்தி பாண்டியன் மற்றும் பலர் நடித்துள்ளனர் ப்ளூ ஸ்டார் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு அந்த அந்த மூர்த்தி சார்க்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அந்த வாழ்த்துக்கள் முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாகவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ஏன்னா நான் படம் பார்த்துட்டேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் பார்த்துட்டு எல்லாருக்கிட்டையும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதில் நடிச்சிருக்க நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட்டு அந்த லுக்கு படத்தோட அமைப்பு டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து இந்த படம் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் செல்வா ஒரு கமர்ஷியல் எடிட்டர் அவர் ஏன்னா அவன் சொன்னான் இது கமர்ஷியலாக பயங்கரமாக ஜெயிக்கும்னு சொன்னான் பார்க்கலாண்டா செல்வா ஓகே ஏன்னா நீளம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சாரில் பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கும் எந்த படமும் வந்து ரிவைசிங்லாம் போனதில்லை ஃபஸ்ட்டு படம் போயிருக்கு அந்த அளவுக்கு வந்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டு யூஏ வந்து கிடச்சிருக்கு அண்ட் வந்து டெஃபினட்டாக இந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் கண்டென்ட் வைஸ் எல்லாமே ச தமிழ்ப்பாவோட அந்த என்ன சொல்கிறது அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணது டைலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த படத்தில் டைலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்டு வந்து ஆக்டஸ் எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் சாந்தனு கிரீத்தி அண்ட் வந்து இவன் அரு அசோக் செல்வம் ப்ரீத்து எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கா செந்தில் நல்லா இருக்கிறாரு சீனில் நடிச்சிருக்காரு பயங்கரமாக அவர் அவரு வந்து நிறைய பேர் கீழே உட்காண்ட்ருக்காங்க ஸ்டேஜில் இல்லாமல் அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் செம சூப்பரான ஒரு ஒர்க்கை ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம் அண்ட் வந்து கேமராமேனாக இருக்க ச தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது செம்மையாக இருந்தது அண்டு ஜ ரகு வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ஏகன் ரொம்ப ம ரொம்ப நல்லா இருந்தது அண்ட் ஆக்டருங்க எல்லாருமே சம சூப்பராக பண்ணியிருந்தாங்க அறிவுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்தில் அண்ட் அவனுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நான் நினைக்கிறேன்டா அந்த ஃபஸ்ட்டு வந்து யோகி பாபு படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தான் அந்த வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவான்லாம் கிடையாது பயங்கரமாக லவ் பண்ணி பாட்டு எழுதுகிற ஒரு ஆள் காதல் வந்து பயங்கரமாக ஊற்றெடுத்து ஊட்ட ஆடிய அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன் அறிவு வந்து இந்த படத்தில் வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான் அண்டு உமாதேவி வந்து சொல்லவே வேணாம் அவங்களுக்குன்னு ஒன்று ஒரு தனியான ஒரு ஒரு ஆடியன்ஸை அண்ட் வந்து ஒரு ஸ்டெயிலை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அண்ட் செம சூப்பராக இதுலேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்டு இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவல்லன் வந்து நிறைய பேசியிருக்காரு ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அதே பிடிவாதத்தோட அன்னைக்கு என்ன சொல்லணும் அதே தான் இன்றைக்கும் அப்படியே தான் நான் நின்றுருக்குறேன் இதுதான் என்னுடைய சுவாபம் இதுதான் என்னுடைய குணம் ஸோ அதை நம்புகிற மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க என்னை நம்புகிற மக்கள் இருக்காங்க நம்புற நண்பர்கள் இருக்கிறாங்க நான் யார் என்பதை அக்செப்ட் பண்ண பண்ணிக்கிட்ட நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டு அந்த சப்போர்ட்னால்தான் நான் வந்து இன்னும் தீவிரமாக இயங்குறேன் அண்ட் திவ்யா துரைசாமி லிஸி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து சமசூப்பரா போக்கை வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமா ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்